ஹாய் மம்மி, என்னம்மா யோசிச்சிருக்கிறிய?
ஏய், என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்டி. நைட்டுக்கு என்ன சமைக்கலாம்?
அம்மா, சோம்பேறி பருப்பு சாதம் பண்றீங்களா?
ஆ, பண்ணலாம் பண்ணலாம், ஓடி ஓடி ஓடி. தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாங்க. 10 சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 10 பூண்டு, ஒரு 8 காஞ்ச மிளகாய், ஒரு 2 சின்ன சைஸ் தக்காளி 2, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. குக்கர் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அப்படியே போட்டுடலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா கிளறிக்கிங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதில் 3 டம்ளர் அரிசிங்க, ஒரு கை அளவுக்கு பருப்பு போட்டிருக்கேங்க. இப்போ இதில் தண்ணி வந்து 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கொதி வந்தோடனே அரிசியை போட்டுக்கலாங்க. நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இதில் அரிசியை போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாங்க. இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டு கரெக்டாக 3 விசில் விட்டுக்கலாங்க. நம்ம சோம்பேறி பருப்பு சாதம் ரெடிங்க. விசில். சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சோம்பேறி பருப்பு சாதம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. என் ஹஸ்பண்ட்கிட்ட கொடுக்கலாம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
அம்மா, சாப்பாடு ரெடியா?
ஆ, ரெடிங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு.
ரொம்ப பிரமாதமாக இருக்குப்பா.
நல்லா இருக்கா? சோம்பேறி பருப்பு சாதம் எப்படி இருக்கு?
நல்ல சுவையாகவும் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
ஓகே, எப்படி நல்லா இருக்குல்ல? ம்.